சூர்யா வந்தானா பட்டாக்குடி.
குமார நேரம் இருக்கா? நாலஞ்சா கரெக்டாக இருக்குல்ல?
ஆ, அப்படியே வச்சுக்க.
சரி, அப்படியே இரு.
ஆ.
ஆ, கரெக்டாக இருக்கு. ரெண்டரை ஃபஸ்ட்டு அந்த இந்த பைப் இருக்குல்ல, லிட்டில் லைன் பைப்பை இது அடிச்சுட்டு வந்து கீழே அப்படியே கொண்டாந்து ஃபஸ்ட்டு அது கொண்டு போயிடலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் ரெண்டரை எந்த பொசிஷன் வருதுன்னு பார்த்து நம்ம அடிச்சிக்கலாம்.
ஆ.
சூ போட்டு திருப்புற மாதிரி இருந்தால் திருப்பிக்கலாம். ஓகேவா?
ஆ.
ஆ சரியா? ரெடி கரெக்டாக இருக்கியா?
இன்னொரு கிளாம்ப் வச்சுட்டு வந்துடுறியா?
ஆ, என்னது?
இன்னொரு கிளாம்ப் வச்சுட்டு வந்துடுறியா?
இன்னொரு கிளாம்ப் வச்சுட்டு வந்துடுறேன். இரு. இன்னொரு கிளாம்ப் ஒரு 3 அடிக்கு ஒன்று வச்சிடலாமா?
அப்படியே வச்சு.
இந்த இடத்துல இதை பட்டைட்டு வச்சிடலாமா?
ஆ, அப்படியே வச்சிரு. ஆ.
அது வந்து இரு.
பட்டைக்குள்ள வைக்காத, பட்டைக்கு மேலே வை, இல்லை பட்டைக்கு கீழே.
அதான் பட்டைக்குள்ள இல்லை பட்டைக்கு மேலே?
ஆ, அப்படியே வச்சுக்க.
ஆ, பட்டைக்கு மேலே வச்சிடலாமா?
ஆ, அப்படியே வச்சுக்க. ரொம்ப ஒட்டி வைக்காத, உடையும். கொஞ்சம் மேலே வச்சுக்க.
இல்லை இல்லை, கிளாம்ப் நேரு இருக்கா பார்த்துக்க. ரசம் மட்டும் வச்சு. இது
என்ன மெதுவா மெதுவா அவுட்டு போட்டுல வை. ஆ, அப்படியே வச்சுக்க. ஆ, அப்படியே வச்சுக்க.
ஆ
எங்கே ஒரு காலை காலை எடு.
பாரு, கரெக்டாக இருக்கா?
கொஞ்சம் ரைட்டில் இல்லை. ஆ, அப்படியே. ஆ, அப்படியே அப்படியே வச்சுக்க.
போதும், கரெக்டாக இருக்கு. இது லைட்டாக நான் கிளாம்ப் நேர் பண்ணிக்கிறேன். இது ஆ அப்படியே கரெக்டாக ரசம் மட்டும் நேரு.
ஆ.
இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஆ, நேராக வச்சுக்க.
ம், ரசம் நேர் வச்சுட்டு.
ரத்தம் மட்டும் நேராக வச்சுக்க.
இது ஐயோ, அம்மா முதுகே பிடிச்சிச்சியா?
அதான் இங்கே வேலை இல்லைன்னா வேற எங்கேயோ வேலைக்கு போ. சும்மா. என்ன பைப்பு அவ்வளோ பெரிய?
ஒத்தையில தான், ஒத்தையில தான் அட காத்திருக்கு நெல்லி மரம், கிளி பறிச்சா அட தண்ணீர் விடுமா.
ஏன் நாலஞ்சு பைப்பை உடச்சி வச்சிருக்கேன்
யாரா இங்க தான் நாலஞ்சு போய் புடச்சிட்டானுங்களா?
ஊருக்குள்ள
அப்புறம்.
எப்போ முதுக பிடிங்கியா, முதுக பிடிங்கியா போச்சு.
சும்மா சாயந்தரம் போகும்போது அப்படி அங்கே பெட்டி வச்சிருக்கேன்ல, டீ எல்போ அதாவது தனித்தனியாக ஒவ்வொரு சாக்கில் பிரிச்சு போட்டு ஒரு இன்ச் பைப்லாம் ஒரு சாக்கில், அப்புறம் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
இவர் தான் பட்டிஸ்டா.
ஆமாம் சார். அப்படியே மொட்டை பஞ்சு இருக்கா பாரு குமார், மொட்டை பஞ்சு பையன்.
ஆனால் இது மாதிரி அடிச்சிருக்கலாம் இல்லை,
இது மாதிரிலாம் அடிக்கிறது ரிஸ்க்கு.
எப்படி இறங்குது பார்த்தியா?
நானோ தொங்கிக்கிட்டு இது ரெண்டு வேற பிடிச்சிட்டு அடிப்பாங்களா?
உங்கீட்டில் அதை பிடிச்சி அடிக்க முடியாதோ?
தொங்கிட்டுல கீழே, அது கீழே வந்து அடிச்சுக்க.
செம்ம டைட்டா செம்ம டைட்டா போடும்
பாட்டை பார்த்தியா? அம்மா பாட்டு வாலிபதும் கெட்டவன் தேவை.
குமார். 2.5 கிளாம்பு எடு குமார், சீக்கிரம்.
மேலே அவனுக்கு கொடுத்தனா ஒட்டும் போது இப்படி ஆகிடுங்க, இப்படி வந்துடும்.
அது வந்தால் வந்துட்டு போகுது, அது கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிவான்மதி கண் பாரடி தேடி வந்து அப்படி போச்சு, நட்டுக்கு வந்துச்சு.
அதனால தான் போய் வேறு போடு. அதெல்லாம் சேர்த்து போடுங்க.
பாரு பாரு என்று பாடல் கேட்டேனே, கேளு கேளு என்று சின்ன ரோஜா.
ஏற்ற பைப் வாங்கிட்டு அவ்வளோ நமக்கும் போர் அடிக்குது. அப்புறம்
என்ன அப்படியே இருக்கும்.
ம்.
எப்பா
எவ்வளோ இதாக இருக்குது, இடைஞ்சலாக இருக்குது. இதெல்லாம் ஸ்டெப் லேம்ப் வச்சா இதுதான் தொந்தரவு.
என்னடா நட்டு எடுத்து கொடுத்துருக்கா? செத்து போன நட்டு உள்ள டைட்டாக லைட்டாக அப்படி இந்த பக்கம் தந்தா.
ஆ அப்படியே வச்சு
ஆ ஆ அப்படியே இரு. ஆ அப்படியே இரு, அப்படியே இரு. அப்படியே டைட் பண்ணிக்கிறான்.
பெட்ரோல்.
இது அடுத்தது, அடுத்த நேரம் இருக்கா பாரு. ஆ, கரெக்டாக இருக்கு. இது கீழே போதும். ம், இது கரெக்டாக இருக்கு. சரி. ஆ, சரி குமார, இது அடிச்சது போதும். அடுத்து அதில் அந்த இது இருக்குல்ல, பாத்ரூம் பைப்பை, பாத்ரூம் பைப்பை, அந்த லெட்டின் பைப்பை இறக்கிய அது யார் போட்டா? அதை சொல்லிட்டு விட்டுறியாத, நான் போட்டேன். அவ்வளோதான், இதை விட்டு லாஸ்ட்டாக பேசிக்கலாம் இதை. அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அதை ரெண்டரை கீழே தான் அந்த 4 இன்ச்சு போவோம்.
என்ன?
அந்த 4 இன்ச்சு ரெண்டரை கீழே போனால் தான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த வீடு செக்ஷன் மே வீடு கீழ் வீடு ரெண்டு வீடு ஒரு செக்ஷனை முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோ, ஒரு செக்ஷன் நம்மளுக்கு முடிஞ்சிடுது.
சரி சரி
அதுக்கு தான் பார்க்குறேன். இந்த மழை தண்ணி அப்படியே இருக்கட்டும், லாஸ்ட்டாக ஃபைனலாக இது பண்ணிக்கலாம். இது ஃபைனலாக பண்ணிக்கலாம் இது.
சரி, அப்படியே நிற்கட்டும்.
ஆமாம், இது வரையும் நிற்கிட்டோம். அது நம்ம இது பண்ணி கூட பண்ணிக்கலாம்.
லெட்டின் பைப்பு கொண்டு போய் டேங்க் அந்த
இந்த பாத்ரூம் லைன் அப்படியே நிற்கிட்டோம். ரெண்டரை வேஸ்ட் வாட்டர் நிற்கிட்டோம். அந்த லெட்டின் லைன் இறக்கிட்டு போனால் தான் கரெக்டாக நம்மளோட வாட்டர் எங்கே வருதுன்னு நம்மளுக்கு தெரியும்.
ரெண்டு வீடு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அந்த ரெண்டு வீடு முடிச்சிட்டாலே போதும். அடுத்து அப்புறம் அந்த வீட்டில் அந்த செக்ஷன் தனியாக முடிச்சிக்கலாம். அது ஏணி போடு, இறங்கிறோம். இங்கே போறியா?